ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தெய்வீக குணம் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க இருக்கக்கூடிய குணம் வந்து integrity, நேர்மை. இந்த நேர்மை அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு சொல்லலாம். சத்தியமா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது, ஹானஸ்டியா இருக்கிறது. யார்கிட்ட? முதல்ல நம்ம மனசாட்சிக்கு நேர்மையா இருக்கணும், இறைவனிடம் உண்மையா நேர்மையா இருக்கணும், அப்புறம் சமுதாயத்துல நம்ம நேர்மையா நம்ம வந்து இருக்கணும். அப்ப யார் வந்து இந்த மூன்று நேர்மையில இருக்கிறாங்களோ அவங்க வந்து உலகத்தால் போற்றப்படக்கூடியவர்களா மாறுவாங்க. ஒரு சின்ன ஸ்டோரி வந்து சொல்றோம். ஒரு காலத்துல ஒரு நாட்டு ராஜா இருந்தாரு. அவருக்கு குழந்தைங்க இல்லை. அவரு வந்து வயசாயிட்டே போகுது. அடுத்த ராஜாவை நியமனம் செய்யணும். இப்போ அதுக்காக அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் வரவழைக்கிறாரு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி அதில் சோதனைகள்லாம் அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபைனல் சோதனை என்னன்னா, எல்லார்கிட்டையும் ஒரு ஒரு விதை கொடுக்குறாரு. அந்த விதையை வந்து நல்லா வளர்த்து ஒரு ஆறு மாதம் டைம் கொடுக்குறாரு. ஆறு மாதம் கழித்து அந்த என்ன வளர்த்தாங்களோ அதை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஒரு தொட்டி கொடுக்குறாரு, விதை கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி விட்டாரு. ஆறு மாதம் ஆகுது. இவர் டெய்லி இதில் வந்து ஒரு ஒரு சகோதரர், அவர் வந்து ரொம்ப இந்த நேர்மைக்கு பெயர் போனவர். அவர் வந்து டெய்லி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து விதைய வந்து முளைக்கவே இல்லை. அவர் எவ்வளோ பார்த்தாலும் முளைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அவர் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறாரு. ஆனால் அது செடி வளரவே இல்லை, சுத்தமாக முளைக்கவே இல்லை. அப்புறம் அவங்க அம்மாலாம் கேட்குறாங்க, என்னப்பா செடியே வளரலையே அப்படின்னு. என்ன பண்ணுறதுன்னே தெரில, நான் தண்ணி ஊற்றி தான் பார்க்குறேன், ஆனால் வளரவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் அந்த நாள் வருது. ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் அரண்மனைக்கு கொடுத்த செடியை தொட்டியோடு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்களே, எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சிலர் வந்து பூச்செடியாக இருந்தது, சிலர் வந்து காய், சிலது கனி கொடுக்கக்கூடியதாக இருந்தது, சிலர் ஒரு மரம் மாதிரி வளர்த்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இவர் மட்டும் ஒரு சாதாரண தொட்டியை எடுத்துட்டு போயிருக்காரு. அதுல ஒரு ஒரே ஒரு மொளை கூட வளரல. அந்த மாதிரி இவர் போய் நின்று இருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள பயம், ஆனா நம்ம செடி முளைக்கல, மத்தவங்க செடிலாம் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அப்புறமா வந்து ராஜா வந்து பார்வையிட்டாரு. பார்வையிடும் பொழுது ஒருத்தனோட தொட்டி மட்டும் ஒண்ணுமே இல்லை. இப்போ அவரை கூப்பிட்டு கேட்குறாரு, என்னப்பா அப்படின்னு எல்லாரும் அவரை வந்து கிண்டல் பண்றாங்க, சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ராஜா வந்து இவர் தான் அப்படின்னு யாரை சொன்னாரு அந்த ராஜா அப்படின்னா, எந்த செ தொட்டியில செடியே வளரலையோ அவரை சொன்னாரு. ஏன்னா இந்த ராஜா கொடுத்த விதைய முதல்ல நல்லா ஃப்ரை பண்ணி நெருப்புல சுட்ட விதை, அது எப்படி முளைக்கும்? ஒரு வேணும்னே தான் முளைக்காத விதை தான் கொடுத்துருக்கிறாரு. மற்றவங்களது எப்படி பூ வந்துச்சு, காய் வந்தது, கனியே வந்திருக்கு. ஆனா வந்து இவர் மட்டும்தான் நேர்மையா இருந்திருக்கிறாரு, முளைக்கல அப்படின்றது உண்மையை சொல்லியிருக்கிறாரு. என்னோட விதை முளைக்கல, அதனால அவரை அந்த நாட்டு ராஜாவாவே ஆக்கிட்டாரு. சரிங்களா? ஆனா அந்த சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். நேர்மையா இருக்கிறது பெருசு இல்லை, நேர்மையா இருக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். முதல்ல நாம வந்து முதல் நேர்மை நம்ம மனசாட்சிகிட்ட உண்மையா இருக்கணும் நம்ம மனசாட்சிக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம சொல்றதும் செய்யறதும் நினைக்கிறதும் சமமா இருக்கணும். அப்ப நம்ம வந்து முதல் ஒரு பலன் என்னன்னா, அந்த நாட்டு ராஜாவா ஆயிட்டு அவருக்கு பலன் கிடைச்சது. நம்மளுக்கு மனசாட்சிட்ட நேர்மையா இருக்கும்போது கிடைக்கிற பலன் என்ன அப்படின்னா, என்ன நினைக்கிறோமோ அது பேசுறோம், உண்மையா இருக்கிறோம் அப்படின்னா மனசாட்சி வந்து உங்களுக்கு சபாஷ் கொடுக்கும். மனசு நிம்மதியா இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். மனசுல சந்தோஷம் இருந்தா அது வந்து முகத்திலையும் தெரியும். அவங்க முகம் வந்து பிரைட்டா இருக்கும், மலர்ந்த முகமா இருக்கும். உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு இருக்கிறவங்க ஃபேஸ்ல ஒரு ஒண்ணு வாடி போய் இருக்கலாம், அல்லது அந்த ஃபேஸ் வந்து அந்த கள்ளம் கபடம்னு சொல்லுவாங்களே அது தெரியும், கண்டிப்பா தெரியும் ஃபேஸ்ல. ரெண்டாவது, நாம கடவுள்கிட்ட நேர்மையா இருக்கணும். இறைவனிடம் நேர்மையா இருக்கும் பொழுது நம்ம ஏதாவது தவறு செஞ்சா கூட ஓப்பனா சொல்லிடணும், பாபா நான் அதாவது கடவுளே நான் இந்த மாதிரி செஞ்சிட்டேன் அப்படின்னா அவர் மன்னிச்சிடுவாரு. மன்னிக்கிறதுல கடல் அவர். மனசுலயே எதையுமே வச்சுக்காம ஓப்பனா இறைவனிடம் சொல்லும் பொழுது, ஒரு வாய் திறந்து சொல்ல முடியாது, மனசால சொல்லலாம், மெடிடேஷன்ல சொல்லலாம். மெடிடேஷனே பண்ண முடியலனாலும் லெட்டர் மூலமா கூட சொல்லலாம். நம்ம செஞ்ச தவறை பாபா அதாவது இறைவனுக்கு எந்த கடவுளை உங்களோட இஷ்ட தேவ் இஷ்ட தேவியா நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன லெட்டர் மாதிரி எழுதிட்டு அதுக்கப்புறம் கிழிச்சு போட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு. அதனால நம்ம வந்து கடவுள்கிட்ட நம்ம நேர்மையா இருக்கும் பொழுது கடைசி வரைக்கும் வரப்போறவர் அவர் தான். அப்ப அவரோட உதவி நம்மளுக்கு கிடைக்கும். கூடுமான வரைக்கும் நம்ம இந்த சமுதாயம், நம்ம கூட இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே நம்ம நேர்மையா இருந்துட்டோம் அப்படின்னா, நம்ம அவங்கள்ட்ட இருந்து என்ன ரிட்டர்ன் எதிர்பார்த்து நேர்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாம மனசாட்சிக்கும் இறைவனுக்கும் முக்கியமா நம்ம நேர்மையா இருந்தாலே மூன்றாவது தானா வந்துரும். பலன் வந்து கடவுள் கொடுக்க போறாரு. நம்ம பலன் எதிர்பார்த்து நேர்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நேர்மையா இருக்கிறவங்க சந்தோஷமா, நிம்மதியா, தைரியமா இருக்க முடியும். இதை விட ஒரு பெரிய பலன் என்ன இருக்கு? தவறு செய்யறவங்கள மனசாட்சியை குத்தும், நீ இது தப்பு செஞ்சிட்ட அப்படின்னு அதுவே சொல்லும். அதனால உண்மையான நேர்மை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மனசாட்சிக்கிட்ட நேர்மையா இருக்கணும். அது கொடுக்குற பலன் வந்து ஒரு ராஜ்ய பாக்கியத்தை விட மிகப்பெரிய பலன் இந்த பலன் தான். அதனால சத்தியமா உண்மையா மனசாட்சிக்கு விரோதமா எந்த காரியம் செய்யாம இருக்கணும். அதுதான் உண்மையான integrity. நல்லது. ஓம் சாந்தி.